வணக்கம். சத்தியமித்ரன் செய்திகள் வாசிப்பது அன்புமலை. சென்னை ஆளுநர் மாளிகை செய்திக்குறிப்பில் கூறப்பட்டுள்ளதாவது: இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலினுக்கு துணை முதலமைச்சராகவும் மற்றும் தற்போது உள்ள இலாக்காக்களுடன் கூடுதலாக திட்டமிடல் மற்றும் மேம்பாட்டுத் துறையை ஒதுக்குமாறு தமிழ்நாடு ஆளுநர் ஆர் என் ரவிக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பரிந்துரை செய்துள்ளார். மேலும் வே செந்தில் பாலாஜி, கோவி செழியன், ஆர் ராஜேந்திரன், எஸ் எம் நாசர் ஆகியோரை புதிதாக அமைச்சர்களாக நியமிக்க முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பரிந்துரைத்துள்ளார். இந்த பரிந்துரைகளுக்கு ஆளுநர் ஒப்புதல் அளித்துள்ளதை அடுத்து நியமிக்கப்பட்டுள்ள அமைச்சர்களின் பதவியேற்பு விழா இருபத்தி ஒன்பது ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை மாலை மூன்று முப்பது மணிக்கு சென்னை ராஜ்பவனில் நடைபெறும். மேலும் பால் மற்றும் பால்வள மேம்பாட்டுத்துறை அமைச்சர் டி மனோ தங்கராஜ், சிறுபான்மையினர் நலம் மற்றும் புலம்பெயர்ந்த தமிழர்கள் நலத்துறை அமைச்சர் செஞ்சி கே எஸ் மஸ்தான் மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் கே ராமச்சந்திரன் ஆகியோரை அமைச்சர் பதவியிலிருந்து நீக்க முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பரிந்துரைத்ததற்கும் ஆளுநர் ஆர் என் ரவி ஒப்புதல் அளித்துள்ளார். இவ்வாறு சென்னை ஆளுநர் மாளிகை செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமலாக்கத்துறை கைது செய்ததை தொடர்ந்து அமைச்சர் பதவியை செந்தில் பாலாஜி ராஜினாமா செய்தார். தற்போது ஜாமீனில் வெளிவந்துள்ள செந்தில் பாலாஜி மற்றும் முன்னாள் அமைச்சர் எஸ் எம் நாசர் ஆகியோர் மீண்டும் அமைச்சர்களாக பதவியேற்க உள்ளனர். அவர்களுடன் திருவிடைமருதூர் சட்டப்பேரவை உறுப்பினர் கோவி செழியன் மற்றும் குறிஞ்சிப்பாடி சட்டப்பேரவை உறுப்பினர் ஆர் ராஜேந்திரன் ஆகியோரும் புதிதாக அமைச்சரவையில் சேர்க்கப்பட்டுள்ளனர். முன்னாள் வனத்துறை அமைச்சர் க ராமச்சந்திரன் அரசு கொறடாவாக நியமிக்கப்பட்டுள்ளார். சுற்றுச்சூழல் துறை அமைச்சர் வி மெய்யநாதன் பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சராக மாற்றப்பட்டுள்ளார். ஆதி திராவிடர் நலத்துறை அமைச்சர் என் கயல்விழி செல்வராஜ் மனிதவள மேம்பாட்டுத்துறை அமைச்சராக மாற்றப்பட்டுள்ளார். வனத்துறை அமைச்சர் எம் மதிவேந்தன் ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறைக்கு மாற்றப்பட்டுள்ளார். பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சர் ஆர் எஸ் ராஜகண்ணப்பன் பால்வளத்துறைக்கு மாற்றப்பட்டுள்ளார். நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு கூடுதலாக வகித்து வந்த மின்சாரத்துறைக்கு பதிலாக சுற்றுச்சூழல் துறை வழங்கப்பட்டுள்ளது. செங்கல்பட்டு மாவட்டம் காட்டாங்குளத்தூர் பகுதி மக்கள் சார்பாக அவர்கள் பகுதியில் மழைக்காலங்களில் நீர் தேங்கும் பிரச்சனையை அரசிடம் மனுவாக அளித்ததின் அடிப்படையில் உடனடியாக மக்களின் தேவையை கருத்தில் கொண்டு எம்எல்ஏ திருமதி வரலட்சுமி மதுசூதனன் தலைமையில் கள ஆய்வு செய்து அடுத்த கட்ட நகர்வை ஆய்வு செய்து பிரச்சனையை தீர்க்க தக்க நடவடிக்கை எடுக்குமாறு வாய்மொழி உத்தரவிட்டார். அதன் அடிப்படையில் கள ஆய்வின் போது ஏன் நீர் தேங்குகிறது, எங்கிருந்து நீர் வருகிறது, அந்த நீர் மழைக்காலங்களில் இந்த பகுதியில் விளைவிக்கும் சேதங்கள் பற்றி இப்பகுதி மக்கள் எடுத்துரைத்தனர். இந்நிகழ்வில் எம்எல்ஏ திருமதி வரலட்சுமி மதுசூதனன், காட்டாங்குளத்தூர் ஒன்றிய சேர்மன் திருமதி உதயா கருணாகரன் மற்றும் பஞ்சாயத்து தலைவர் வனிதா சீனிவாசன், துணைத் தலைவர் விஜயலட்சுமி, காட்டாங்குளத்தூர் ஒன்றிய பிடிஓ மற்றும் இதர அரசு அலுவலர்கள் கலந்து கொண்டனர். சத்தியமித்ரன் செய்திகளுக்காக சமுத்திரகனி.
நாமக்கல் மாவட்டம் பாவை கல்வி குழுமத்தின் இன்ஜினியரிங் துறையின் பத்தொன்பதாவது பட்டமளிப்பு விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. இத்துறையில் கடந்த கல்வியாண்டில் தேர்ச்சி பெற்று தகுதி பெற்றோருக்கு விப்ரோ நிறுவனத்தின் பணியாளர்கள் தேர்வுத்துறையின் இந்திய தலைமை நிர்வாகி மிஸ் ராதிகா ரவி விழாவின் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு பட்டங்களை வழங்கி பாராட்டுகள் தெரிவித்தார். இந்நிகழ்வில் கிட்டத்தட்ட ஆயிரத்திற்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகளுக்கு பட்டங்கள் வழங்கப்பட்டது. சத்தியமித்ரன் செய்திகளுக்காக சேலம் மாவட்ட சிறப்பு நிருபர் சரவணன்.